வணக்கம், welcome to Tamilamma channel. Vallaika pepper fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெண்டு வாழைக்காயை மேல் தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. சீவி எடுத்துகிட்டு இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாம் போட்டு கடுகு வெடித்த உடனே வாழைக்காயை போட்டுருங்க. கருவேப்பிலை கொத்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்தது மிக்சி ஜாரில் ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, மூணு லவங்கம், பூண்டு பல் பத்து, தேங்காய் இதையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை இந்த காயில் கொட்டிக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி அதையும் ஊற்றிக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. இது மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. வேகலைன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பத்து நிமிஷத்தில் காய் வெந்துடும். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, Vallaika pepper fry ready. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.